அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 3 recipes, அதாவது nei soru, dalcha, அப்புறம் mutton gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த பொருட்கள் எப்போ எப்போ சேர்க்குறேன்னு உங்களுக்கு கிளியராக புரியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் nei soru எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டேன். ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா பொரியட்டும். நான் 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மல்லி புதினா இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சோண்டு சோம்பு பொடி சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இது ஒரு நல்ல வாசம் கொடுக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். 1 கப் தயிர் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். அப்போ தான் nei soru நல்லா உதிரி உதிரியாக குலைவாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு மூடி போட்டு இது கொதி வரட்டும். 2 டம்ளர் அரிசி எடுத்து நல்லா களைஞ்சிட்டு அப்படியே தண்ணி வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். இப்போது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம களைஞ்சி வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கலாம்.
நான் இதை ரைஸ் குக்கரில் ஆக்குனேன். நீங்கள் வந்து அடுப்பில் செய்கிறதா இருந்தாக்கா இந்த ரைஸ் நல்லா பிறண்டு வர டைமில் அடியில் தோசைக்கல் வச்சு நீங்கள் தம் போட்டுடுங்க. நான் ரைஸ் குக்கரில் போட்டதுனால இதை அப்படியே ரைஸ் குக்கருக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் நான் ரைஸ் குக்கருக்கு மாற்றிக்கிட்டேன். நீங்கள் நல்லா பிறண்டு வந்ததுக்கு அப்புறம் அடியில் தோசைக்கல் வச்சு நீங்கள் தம் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட nei soru நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை நான் பெரட்டி விட்டுக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் nei soru. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ அடுத்ததாக dalcha எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் முதல்ல துவரம்பருப்பு எடுத்திருக்கேன்.
அரை கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் தால்ச்சாக்கு தேவையான காய்கறிகள் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய், கேரட்டு, சவுச்சவ் எடுத்திருக்கேன். இப்போ இதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு இடையில ஒரு பவுலில் கொஞ்சமாக புளி ஊற போட்டிருக்கேன். இப்போது நான் காய்கறி எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த அளவு கட் பண்ணால் போதும். ரொம்ப பெருசாகவும் வேணாம், ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணக்கூடாது. தால்ச்சாக்கு இந்தந்த சைஸில் காய்கறியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, மல்லி புதினா இலைகள் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் mutton கொஞ்சம், முள்ளு கறிகளும் அப்புறம் கொழுப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது dalcha தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த 2 பச்சை மிளகாவை இதில் சேர்த்துக்கிறேன். அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது இப்போ சேர்த்துக்கலாம்.
2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம் எல்லாம் ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ½ ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மல்லி புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க mutton பீஸை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் dalchaக்கு வந்து முள் அப்புறம் வந்து இந்த மாதிரி கொழுப்பு போட்டு நம்ம dalcha செஞ்சோம்னா dalcha நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பை நான் சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுற போகிறேன். ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. மட்டனும் ஓரளவு வெந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா பொருட்களில் இதில் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப நிறையா சேர்க்க வேணாம், காய்கறி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போது நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தாது கண்டிப்பாக, நம்ம ஏன்னா கொஞ்சமாக தான் உப்பு போட்டோம் இல்லையா, அதனால் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக வைப்போம். காய்கறிகள்லாம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போது நல்லா காய்கறி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. நம்ம துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். அதே மாதிரி புளியும் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பாதி மாங்காய் எடுத்திருக்கேன், 4 பீஸாக போட்டு வச்சுருக்கேன். இப்போது இதில் நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளியை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம மாங்காய் முன்னாடியே சேர்த்தோம்னா கரைஞ்சிரும், அதனால நான் கடைசியாக சேர்க்குற மாங்காய். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க துவரம்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் அரைச்சது சேர்க்குறேன். இது உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். சில பேர் தேங்காய் சேர்க்காமலும் dalcha போடுவாங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தால்ச்சாக்கு நல்லா வாசம் கொடுக்குறதே கருவேப்பிலை தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக கடைசியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 3 கொத்து கருவேப்பிலை நான் 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். புளி பருப்புலாம் சேர்த்துருக்கேன் இல்லையா, இப்போ உப்பு பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் அதனால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு கொதிக்க விடுவோம். ஏன்னாக்கா மாங்காய்லாம் போட்டிருக்கோம், புளி ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை வாசனைலாம் போகணும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக dalcha ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், வெரி ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது mutton gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ mutton எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி 2 தக்காளி அதையும் நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். நான் ப்ரெஷர் குக்கர் தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஹீட் ஆகி பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு பச்சை வாசனை போகட்டும்.
அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மூணுத்தோடையும் பச்சை வாசனை நல்லா போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விடலாம். இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லி புதினா இலைகள், ½ ஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்கள் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கூடவாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். mutton சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ½ ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ½ ஸ்பூன் ஜீரகத்தூள், ½ ஸ்பூன் கரம் மசாலா, ¾ ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சோம்புத்தூள் ½ ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுடலாம், வேக விடலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். அந்த மட்டனில் உள்ள தண்ணி எல்லாம் வெளியாகி அழகாக தண்ணி ஊற்றவே இல்லை நான். எப்படி இருக்குது பாருங்கள் mutton. இப்போ 1 கப் தயிர் சேர்த்துக்கிறேன்.
நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரெட் கலரில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அது தக்காளி அரைச்ச மிக்சியில் கழுவி சேர்த்த தண்ணி தான். இப்போ இதை மூடி நான் ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் 20 நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். ப்ரெஷர் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக mutton gravy ரெடி ஆயிடுச்சுன்னு. அரை மூடி லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க, அதை நான் எடுக்க மறந்துட்டேன். ரொம்ப சூப்பராக mutton gravy ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ஈஸி தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான nei soru, dalcha, mutton gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.